மூன்று தமிழ் இருப்பதா சொல்லுவாங்க, இயல், இசை, நாடகம். நான் பல இடங்களில் சொல்றது உண்டு. நான்காவது ஒரு தமிழ் இருக்கு, அது மரியாதை தமிழ். அது கொங்குல மாத்திரம்தான் இருக்கும். மரியாதையோட பேசுறோம். திட்டினா கூட என்னடான்னு திட்ட மாட்டான், என்னங்கடான்னு திட்டுவான். அது மாதிரி போடான்னு சொல்ல மாட்டான், போங்கடாம்பான். அது மாதிரி மரியாதையுடன் பேசுவது எப்படி என்பதை இந்த கொங்கு மண்டலத்துல தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இந்த மண்ணின் மீது ஒரு மரியாதையுடன், அந்த மக்கள் மீது ஒரு மரியாதையுடன் தான் நான் இங்கே வந்திருக்கேன். 75 ஆண்டு காலம் இந்திய அரசியல் அமைப்பு எப்படி இருந்தது என்பதை பற்றி, அல்லது இந்திய அரசமைப்பை பற்றிய ஒரு பார்வை இது. இது ஒரு பருந்து பார்வை தான். பேர்ட்ஸ் ஐ வியூ என்று சொல்வார்களே, அது மாதிரி தான். ஏதோ கொஞ்சம் சொல்ல முடியும். புதிதாக உருவான ஒரு தேசத்துல அரசமைப்பை உருவாக்குவது ரொம்ப சுலபம். நாமெல்லாம் சேர்ந்து ஒரு காலனி வீடுகள் கட்டுவோம், ஒரு ரெசிடென்ஸ் அசோசியேஷன் உருவாக்குவோம். அதை ஒரு சொசைட்டியாவோ ட்ரஸ்டாவோ பதியணும்னா பைலா உடனே எழுதிடலாம். ஒரு 10 பேர் சேர்ந்து 10 நிமிஷத்துல எழுதி முடிச்சலாம் பைலா. எல்லாரும் ஒன்னா குடியிருந்தவங்க, எங்கெங்கிருந்தோ வந்திருக்காங்க, குடியேறி இருக்கிறாங்க. நமக்கு இன்னும் சில பொதுவான சட்டத்திட்டங்களை பைலா வகுத்துக் கொள்ளலாம். அப்படிதான் அமெரிக்கா மாதிரி நாடுகள்லாம் ஒரு குடியேற்ற நாடு தான். ரஷ்யா மாதிரி, சீனா மாதிரி நாடுகள்லாம் ஒரு பெரிய அரசியல் சித்தாந்தத்தின் வெளிப்படையாக வந்து தங்களுக்கு என்று கம்யூனிஸ்ட் அரசமைப்பை உருவாக்கி கொண்டார்கள். ஐரோப்பாவில் நேஷன் ஸ்டேட்ஸ் இதெல்லாம் உருவாகி ஒரு 1000 வருஷம் தான் ஆகுது. அதனால அவங்களுக்கும் தெளிவான ஒரு அரசமைப்பு அவங்க உருவாக்கி கொண்டார்கள். ஜப்பான் மாதிரி நாடுகள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஜப்பான் நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஜப்பான்காரனே எழுதவில்லை. இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பான் தோற்று போனவுடன் அமெரிக்காவினுடைய ராணுவ அதிகாரிகள் எழுதுனதுதான் ஜப்பான் நாட்டினுடைய அரசியல் அமைப்பு. இப்போ அதான் வண்டி ஓட்டிட்டு இருக்கு. அதுதான் ஒரு நாட்டினுடைய அரசியல் அமைப்பை அந்த தேசத்துக்காரன் எழுதவில்லைன்னா அது ஜப்பானுடைய கான்ஸ்டிடியூஷன் தான். ஆனால் நமது நாடு அப்படி இல்லை. 5000 வருஷம், 10,000 வருஷம், 20,000 வருஷம். பாரதி சொல்றான்ல, தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். அவ்வளவு பழமையான ஒரு நாட்டுக்கு ஒரு அரசமைப்பை உருவாக்குவது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏற்கனவே நிறைய அரசியல் சிந்தனைகள் கோலோச்சிய ஒரு மண் இந்த பாரத நாட்டினுடைய மண். சாணக்கியர் எழுதின அர்த்த சாஸ்திரம், நீங்க பீஷ்மர் மகாபாரதத்துல எப்படிலாம் அரசாட்சி இருக்கணும், கவர்னன்ஸ் இருக்கணும்னு சாந்தி பர்வதத்துல பாண்டவர்களுக்கு விளக்குகிற அந்த உரை, விதுர நீதி, தமிழ்ல திருக்குறள், இப்படி எவ்வளவோ அறிவுரைகள், ஒரு நல்ல ஆட்சி எப்படி இருக்கணும், அரசாங்கம் எப்படி இருக்கணும், விதிமுறைகள் எப்படி இருக்கணும், இப்படி உருவாக்கிய தேசம் இந்த தேசம். அதுல ஒரு அரசமைப்பை உருவாக்குவதற்கு நமது முன்னோர்கள், தி கான்ஸ்டிடியூஷனல் ஃபோர் ஃபாதர்ஸ், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு சுலபம் இல்லை. அதனாலதான் இங்கே அவ்வளவு நீண்ட நெடிய ஒரு அரசியலமைப்பு தேவைப்படுகிறது. இன்னொரு பக்கம் மக்களுக்கு பெரிய அரசாங்கம் யார் கையில இருக்கு என்பதை பற்றி அக்கறை பெருசா இல்லை. ஏன்னா நம்ம நாடே டீசென்ட்ரலைஸ்டு கவர்னன்ஸ். டெல்லியில சுல்தானா யார் இருந்தாலும் சரி, பாதுஷாவா யார் இருந்தாலும் சரி, சக்கரவர்த்தி யார் இருந்தாலும் சரி, அவன் ஊர் அவன் கையில இருக்கும். அவன் ஊர் கோயில் குளம் அவன் கையில இருக்கும். அவன் ஊர் கல்வி அவன் கிட்ட இருக்கும். ஒரு வில்லேஜ் ரிப்பப்ளிக் இருக்கும் அங்க. அதனால டெல்லியில யார் ஆட்சி செய்கிறார் என்பதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு திருக்கூட்டம் இந்த நாட்டுல. மன்னன் யாருன்றதை பத்தி பெருசா இல்லை, அவன் தர்மத்தின்படி ஆட்சி செய்கிறானா மன்னன், அவ்வளவுதான். 47 ஆகஸ்ட் 15 டெல்லியில ஒரு மூத்த பத்திரிகையாளர் சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடணும், டெல்லியிலேயே இந்த பத்திரிகையாளர்களோட எலிட் பொலிட்டீஷியன்ஸோட கொண்டாட வேண்டாம், டெல்லிக்கு அவுட்டர்ல ஒரு 100 கிலோமீட்டர் போய் ஒரு கிராமத்து மக்களோட கொண்டாடுவோம் அப்படின்னு நிறைய லட்டு எல்லாம் வாங்கிட்டு போனாராம். கார்ல போய் கிராமத்துல போய் இறங்கி எல்லாருக்கும் லட்டு கொடுத்துருக்காரு. என்ன விசேஷம், நீங்க டெல்லியில இருந்து வந்து லட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவர் சொன்னாரா, நம்ம இத்தனை நாள் ஆட்சி பண்ண வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போயிட்டான், வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான், நாம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், அதனால லட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு சுதந்திரத்தை கொண்டாடுவோம். அப்போ ஒரு கிராமத்து பெரியவர் கேட்டாராம் லட்டு சாப்பிட்டுக்கிட்டே, தம்பி இந்த வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான்னு சொன்னியே, அவன் எப்ப உள்ள வந்தான் அப்படின்னு கேட்டாராம். அவர் எழுதுறாரு, டெல்லிக்கு அவுட்டர்ல 100 கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு இந்த நாட்டை வெள்ளைக்காரன் ஆட்சி பண்றான், அவன் வெளியில இருந்து வந்தவன், அவனை போராடி விரட்டி அடிச்சு வெளியில அனுப்பிச்சிட்டோம், அதைத்தான் சுதந்திரம்னு சொல்றோம். எந்த ஒரு அரசியல் தகவலும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு தர்மம் தெரியும், ஆன்மீகம் தெரியும், தேசம் தெரியும், வாழ்க்கை முறை தெரியும், பண்பாடு தெரியும். அதற்காக அவனுக்கு உயிரை கொடுக்கவும் தெரியும். அப்படி ஒரு தேசத்துல தான் அரசியல் சாசனம் உருவாச்சு. அரசியல் சாசனம் உருவானாலும் இது சாதாரண அரசியல் இல்லை. இந்த உலகத்திலே the longest, the lengthiest, the thickest constitution Indian constitution தான். The longest, largest, thickest, என்ன வேணாலும் இஎஸ்டி சேர்த்துங்க. ஜிஎஸ்டி இல்லை, இஎஸ்டி. உங்க ஊர்ல ஜிஎஸ்டினாலே பயமா இருக்கு.
அப்படி சேர்த்துக்கலாம் நீங்க. அமெரிக்க நாட்டினுடைய அரசமைப்பு இன்க்ளூசிவ் ஆஃப் அமெண்ட்மெண்ட்ஸ் 20 பக்கம் தான். பிரான்சினுடைய அரசமைப்பு 25 பக்கம் தான். இத்தாலியினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இத்தாலி 35 பக்கம் தான். சோனியா காந்தி அம்மா இந்தியா வராம இத்தாலியில இருந்தாங்கன்னா இத்தாலி கான்ஸ்டிடியூஷனை சிம்பிளா பாக்கெட் டிக்ஷனரி மாதிரி வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் எடுத்துருக்கலாம். இங்க வந்து பெருசா வச்சுக்கிட்டு கூட நம்ம பிரியங்கா அக்கா பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. இதை பைபிளை வச்சு, இது பைபிள் மாதிரி கான்ஸ்டிடியூஷனை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. இப்ப இந்த இந்திரா காந்தி குடும்பம், சோனியா குடும்பத்துக்கெல்லாம் அரசமைப்பு மேல பெரிய அன்பு, காதல், ஈர்ப்பு எல்லாம் வந்திருக்கு. கிரஷ் வந்திருக்கு. கான்ஸ்டிடியூஷன் மேலே ஒரு கிரஷ் வந்திருக்கு, அவ்வளவு அன்பு வந்திருக்கு. ஆனால் இந்தியாவின் அரசமைப்பு 250 பக்கம். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் எல்லாம் சேர்த்தா எத்தனை பக்கம் வரும் தெரியாது எனக்கு. இது வரைக்கும் 106 முறை அமெண்ட்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த 75 வருஷத்துக்குள்ள 106 டைம்ஸ் போன 23 செப்டம்பரோட சேர்த்து அரசியல் சாசன திருத்தம், அரசமைப்பு சட்ட திருத்தம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசமைப்பு. இந்த இடத்துல நான் பிரியங்கா காந்தி பேர் சொன்னதுனால ஒரு சம்பவத்தை சொல்றேன். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, காங்கிரஸ்காரங்கெல்லாம் கையில ஒரு அரசமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, இந்த பதவி பிரமாணம், இந்த அரசமைப்பு சட்டமே ஜனதா கட்சி கொண்டு வந்த அரசமைப்பு சட்டம், ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த சட்டம் இல்லை அது. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா 1975ல 42 அமெண்ட்மெண்ட், 42nd amendment மூலமா அரசமைப்பினுடைய அடிப்படை அம்சங்கள் அத்தனை நீக்கிட்டாங்க. அரசமைப்பு சட்டத்துல கொடுத்த அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் வித்ட்ரான் இன் எமர்ஜென்சி. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அந்த எமர்ஜென்சி பீரியட்ல கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துற டேயா நாம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இந்த அரசமைப்பின் மீது தாக்குதல் நடத்திய கட்சி காங்கிரஸ், குறிப்பா இந்திரா காங்கிரஸ். திரும்ப 77ல மொரார்ஜி தேசாய் பிரதமராக வந்த பிறகு அதுல அத்வானி, வாஜ்பாய் மாதிரி மூத்த பிஜேபி தலைவர்கள், ஜனசங்க தலைவர்கள் இருந்த போது அவர்களது எண்ணிக்கையே பெரிய எண்ணிக்கை, எம்பிக்கள் 99 எம்பிக்கள், அவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்திரா காந்தி அம்மா திருத்தின அம்பேத்கர் எழுதிய அந்த சட்டத்தை மறுபடியும் அதை கொண்டு வந்து அதை ரிப்பீல் பண்ணது ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பாராளுமன்றத்துல கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்துக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, அது பிஜேபி கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் என்பதை ராகுல் காந்திக்கு நாம சொல்லணும்.
அது அங்க பாட்டி கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் இல்லை. அந்த அளவிற்கு நிறைய இந்த அரசியல் சாசன சட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. வீதியில ஒரு பெண் பாதுகாப்பாக, ஒரு சகோதரியோ தாயாரோ வீதியில எங்கேயுமே நடமாட முடியாது. ஏன்? நம்மை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலை தமிழகத்துல மட்டும்தான், இந்தியால எங்கேயுமே இல்லைங்க, தமிழகத்துல மட்டும்தான் இருக்கு. பாதுகாப்பு கொடுப்பவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த வல்னரபிள் செக்ஷன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்கள் தமிழகத்தில் எந்த விதமான பாதுகாப்பு கடந்த 4.5 ஆண்டுகள் நாம் பார்த்திருக்கின்றோம். அருமை சொந்தங்களை, இன்னைக்கும் தலையாட்டி பொம்மையை போல முதலமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார். அவருடைய கழுத்து ரெண்டு பக்கம் மட்டும்தான் திரும்பும், லெப்ட் டர்ன் ரைட் டர்ன். இந்த பக்கம் சொன்னா இந்த பக்கம் திருப்பார், இந்த பக்கம் சொன்னா இந்த பக்கம் திருப்பார். என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு முதலமைச்சர் 4 ஆண்டு காலத்தை முழுமையாக காலம் கடத்தி இருக்கின்றார்கள் என்றால் அது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். 4 ஆண்டுகளை தாண்டி என்ன நடக்குதுன்னே தெரியாம ஆட்சியில் உட்கார்ந்திருக்கிறாங்க. அருமை சொந்தங்களை, இன்னைக்கு சொல்றாங்க பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுத்துறோம். அவங்க பொங்கலுக்கு 3000 கொடுத்தோன்னே நாம் அப்படியே கியூ கட்டி நின்று அவருக்கு ஓட்டு போடுவோம் முதலமைச்சர் அவர்கள் அந்த ஏசி அறையில நம்புறாங்க. அன்பு சொந்தங்களே, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வரும் பொழுது 2021 தமிழகத்தினுடைய ஒரு ரேஷன் கார்டின் மீது 2,04,000 ரூபாய் கடன் இருந்துச்சு. ஐயா, நான் திரும்பவும் சொல்றேங்க ஐயா, இதை குறிப்பாக நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் கேட்டுக்கணும். 2021 திமுக ஆட்சி வந்த பொழுது ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருந்த கடன் 2,04,000 ரூபாய். இன்னைக்கு 2025 ஜனவரி மாசத்துல இன்னைக்கு நாம் பேசக்கூடியது ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் 4,54,000 ரூபாய். 2,04,000 ரூபாய் ரேஷன் அட்டையின் மீது இருந்த கடன் இன்னைக்கு 4,54,000. எவ்வளவு ஏத்திருக்கிறீங்க? 2,50,000 ரூபாய் ஒரு ரேஷன் அட்டையின் மீது ஒரு குடும்பத்தின் மீது கடனை ஏத்திட்டு பொங்கலுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? 2026ல 22ல 0, பொங்கலுக்கு ஒரு ரூபா கொடுக்கல. 2023 எவ்வளவு கொடுத்தீங்க? 1000 ரூபாய். 2024 எவ்வளவு கொடுத்தீங்க? 1000 ரூபாய். 2025 எவ்வளவு கொடுத்தீங்க? 0. 2026 எவ்வளவு கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க? 3000. மொத்தமா 5000 ரூபாயை கொடுத்துட்டு 2.5 லட்சம் ரூபாய் எங்க தலைமையில கடன் வச்சீங்கல்லங்க ஐயா. அதனாலதாங்க ஐயா திமுக நீங்க கில்லாடி. வெறும் 5000 ரூபாயை பொங்கல் என்று சொல்லிவிட்டு கொடுத்து விட்டு 2,50,000 ரூபாய் கடனை ஏற்றி வைத்திருக்கின்றீர்கள். இந்த கடனை திமுக முதலமைச்சர் கட்ட போறது இல்லைங்க ஐயா. நம்முடைய குழந்தைகள் உழைத்து கடனை கட்டணும், நம்முடைய பேர குழந்தைகள் வரை கடனை கட்டணும். 9,74,000 கோடி கடன் இந்திய சரித்திரத்துல எந்த ஒரு மாநிலத்திலும் கூட இவ்வளவு கடன் யாரும் சரித்திரத்திலே பெற்றது கிடையாது. ஆட்சிக்கு வந்த பிறகு 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் 4.5 ஆண்டுகளை வாங்கியிருக்கிறாங்க. என்ன பிரமாதம்!
கடனை வாங்கி ஆட்சி நடத்திவிட்டு அந்த கடனிலையும் 60% வட்டியை கட்டுவதற்காக பயன்படுத்திவிட்டு என்ன தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் பேசினாங்க. நேத்து நம்முடைய அரசு அதிகாரிகளுக்கு ஒரு புதிய விதமான ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி என்னங்க ஐயா சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்து விடுவோம். நேத்துல திமுக காரன் தம்பட்டம் அடிக்கிறான், 60 லட்சம் பேர் பயன்பட போறாங்க, எங்களுக்கு 60 லட்சம் ஓட்டு வரப்போகுது. அருமை அரசு பணியில் இருக்கக்கூடிய சொந்தங்களே, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் உங்களை கொண்டு போயிருந்தா உங்களுடைய அடிப்படை ஊதியத்திலிருந்து, பேசிக் பேலிருந்து ஒரு ரூபாயையும் கூட அவர் எடுத்திருக்க கூடாது. அடிப்படை ஊதியத்துல 10% எடுத்து உங்களுக்கு நான் பழைய ஓய்வூதியம் மாதிரி 50% அடிப்படை நான் கொடுக்கிறேன்னா அது எந்த விதத்துல நியாயங்க? அருமை அரசு ஊழியர்களை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்ட பஸ்ல தான் இன்னைக்கு டிரைவர் கண்டக்டர் ஓட்டுறாங்க. எந்த நேரத்துல பஸ்ஸினுடைய எந்த டயர் கழண்டு போகும் யாருக்கு தெரியாது. அரசு பள்ளியிலே பணி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் பிஞ்சு போன கூரையில பணி செய்யறாங்க. எனக்கு அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலை செய்வதற்கு பாதுகாப்பான ஒரு இடத்தையே நம்மால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அருமை சொந்தங்களே. அதனால் என்ன நான் இதை உயர்த்திட்டேன் அதை உயர்த்திட்டேன் என்ன சொன்னாலும் கூட லெப்ட் பாக்கெட்ல இருந்து 10 ரூபாய் எடுத்து ரைட் பாக்கெட்டுக்குள்ள வைக்கிறது பேரு ஆட்சி இல்லைங்க ஐயா. இந்த பாக்கெட்ல எடுத்து கீழ் பாக்கெட்ல வைக்கிறது பேரு ஆட்சி கிடையாது. அருமை சொந்தங்களை, இதெல்லாம் நம்ம பேசணும். அமித்ஷாஜி அவர்கள் இங்கே வந்திருப்பதற்கான காரணம், அடுத்த 90 நாட்கள் வீடு வீடாக வீதி வீதியாக தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் இதையெல்லாம் ஒன்றொன்றாக எடுத்து சொல்லிக்கிட்டே வரணும். யாரையும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஏமாற்றி ஆட்சி கட்டில் அமர்வதற்கு எந்த வாய்ப்பையும் கூட நாம கொடுக்க கூடாது. அருமை சொந்தங்களே, அருமை சொந்தங்களே, அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. 505 தேர்தல் வாக்குறுதி 2021 கொடுக்கப்பட்டது. 505 தேர்தல் வாக்குறுதி. முதலமைச்சர் நேற்று சொல்றாரு, 364 தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், 40 தேர்தல் வாக்குறுதி பரிசீலனை இருக்கு, 57 தேர்தல் வாக்குறுதி மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. அப்ப அவங்க சொல்றதை பார்த்தா 505 தேர்தல் வாக்குறுதியில முதலமைச்சர் நேற்று சொல்வது 80% வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். இதே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் 13ஆம் தேதி 2024 ராஜபாளையம் எம்எல்ஏ உன்னுடைய கல்யாண விழாவில் சொல்றாரு, 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று இதே முதலமைச்சர் மேடையில சொல்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு முதலமைச்சரே பொய் சொல்லக்கூடிய அவலமான ஆட்சி தமிழகத்துல மட்டும்தான். நீங்க உண்மையாலுமே 80% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி இருந்தா வெள்ளை அறிக்கை விடுங்க, வாக்குறுதி 1 நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க, வாக்குறுதி 2 நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க, வாக்குறுதி 3 நிறைவேற்றப்பட்ட தேதி என்னன்னு சொல்லுங்க. எதையுமே செய்யாம 505 தேர்தல் வாக்குறுதியில நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், 50 தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நேற்று ஒரு பெரிய பச்சை பையை சொல்லுகின்றார், 364 தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டோம், 80% என்று சொல்லுகின்றார்.